அடுத்து இணையத்தின் வழியாக இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சந்திரசேகரன். சந்திரசேகரன் சார், இப்போ இந்த கூட்டத்தொடர் ஒவ்வொரு கூட்டத்தொடரும் முடிகின்ற பொழுது நாட்டுக்கு ஏதேனும் நன்மை விளைந்து விடாதா என்பதுதான் கடைக்கோடி மக்களுடைய எண்ணம். ஆனால் ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து ஒரு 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 மாதிரி, எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து சில கேள்விகள் தொடர்ந்து இப்படி முடக்கப்படுகின்ற பொழுது பொதுமக்களுக்கு பாதிப்பு. இந்த குளிர்கால கூட்டத்தொடர் இத்தனை நாள் முடங்குவதற்கு காங்கிரசும் ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. ஏன்னா தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இருக்கின்ற பிரச்சனையை உட்கார்ந்து பேசாமல் ஒவ்வொரு நாளும் வெளியேறுகிறார்கள். உங்களுடைய கருத்து என்ன?
நம்முடைய நம்முடைய இந்தியா நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பின்பற்றுகிறது. நாடாளுமன்றம்னு எதுக்கு பேர் வச்சிருக்கோம், பாராளுமன்றம்னு எதுக்கு பேர் வச்சிருக்கோம்? The executive is accountable to parliament. அதே மாதிரி the parliament is accountable to the people அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது அரசாங்கம் என்பது நாடாளுமன்றத்திற்கு கட்டப்பட்டது, நாடாளுமன்றம் என்பது மக்களுக்கு கட்டப்பட்டது. ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதிநிதிகளாக அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை நீங்க மதிக்கிறீங்கன்னா என்ன பண்ணணும்னா, எதிர்கட்சிகள் வந்து எண்ணிக்கையே இதுல கிடையாது, எண்ணிக்கையே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒரு எம்பி இரண்டு எம்பி எதிர்கட்சியில இருந்தா கூட அவர்களும் மக்களுடைய பிரதிநிதிகள். அந்த குரலை நீங்க மதிக்கணும், அதுதான் முக்கியம். அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர், நீங்க கடந்த பத்து வருடமா ஆஹ் மோடி ஒன்னு ரெண்டு ஆட்சியிலையும் எதிர்கட்சியே இல்லை. எதிர்கட்சி இல்லைன்னா ரெகக்னைஸ்டு பார்ட்டியா எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு ரெகக்னைஸ்டு பார்ட்டியா காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி தலைவர் வந்திருக்கிறார், திரு ராகுல் காந்தி அமர்ந்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் என்பது ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்துல ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நீங்க நீங்க எப்படி மதிக்கிறீங்க எதிர்கட்சியை, எப்படி மதிக்கிறீங்க எதிர்கட்சி தலைவரை, எப்படி மதிக்கிறீங்க? எல்லாவற்றையும் இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே சிதைக்கிற வகையில தான் இந்த பாஜக செயல்படுது. நீங்க அவரு ராமநாதன் சார் கூட சொன்னாரு, ஒத்திவைப்பு தீர்மானம் கவன ஈர்ப்பு தீர்மானம் எல்லாம் கொடுக்கலன்னு. அதெல்லாம் தப்பு. ஒவ்வொரு நாளும் பாராளுமன்றம் தொடங்கும் முன்பு ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானம் இதெல்லாம் கொடுக்கப்படுகிறது. அதாவது ஒரு பத்து ஒரு குறிப்பிட்ட எம்பிக்கள் கையெழுத்திட்டு கொடுத்தாலே அது ஏற்கப்பட வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் ஏற்பது கிடையாது. கவன ஈர்ப்பு தீர்மானமோ ஒத்திவைப்பு தீர்மானமோ கொடுக்கும் பொழுது எல்லா காலகட்டங்களிலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. ஆனால் இவர்கள் எல்லாவற்றையும் நிராகரிக்கிறார்கள். அதுதான் நீங்க கடந்த பத்து வருடங்கள்லயே நீங்க பாருங்க, எவ்வளவு கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டன, எவ்வளவு ஒத்திவைப்பு தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்பட்டன அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி பாராளுமன்றத்துல ஸ்டாண்டிங் கமிட்டின்னு நிலைக்குழு இருக்கு, பாராளுமன்ற கூட்டுக்குழு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டின்னு இருக்கு, அதே மாதிரி தேர்வு குழு செலக்ட் கமிட்டின்னு இருக்கு. கடந்த பத்து வருடத்துல இந்த மூன்று குழுக்களுக்கும் எத்தனை தீர்மானங்கள், எத்தனை விவா எத்தனை சட்டங்கள் சென்றிருக்கின்றன தகவல் சொல்ல முடியுமா இவங்களால?
கிடையாது. எல்லாவற்றையும் இவர்கள் தங்களுடைய மிருக பலத்தை வைத்து நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். இன்னொன்று, இவர்கள் விவாதம் நடத்துவதை விரும்புவதில்லை விரும்புவதில்லை. இவர்களே வந்து பாராளுமன்றம் முடங்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பாராளுமன்றத்துல எதிர்கட்சிகள் பேசினால் மோடியை பற்றிய புகழ் மட்டும்தான் பேச வேண்டும் என்று இவர்கள் விரும்புறாங்க. அங்க நீங்க மணிப்பூரை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா ஏன் விவாதத்துக்கு தயாராக இருக்கலாமே? ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்ட நேரம் தரப்படும், அதற்கு பதிலளிக்க அமைச்சர், அந்த துறையின் அமைச்சரோ பிரதமரோ பதில் தரப்போறாங்க. ஏன் அந்த விவாதத்துக்கு இவர்கள் தயாராக இல்லை? ஏன் தயாராக இல்லை என்று சொன்னால், ஒவ்வொரு விவகாரத்திலும் இவர்கள் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. பாஜக எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, பிரதமர் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. இன்றைக்கு மணிப்பூர் விவகாரத்தை எடுத்தால் அங்கு இரட்டை இன்ஜின் அரசு ஃபெயிலியர், அதை பற்றி விவகாரம் வெளியில வரும். அங்க இருக்கிற ஒரு முதலமைச்சர் பல காலகட்டங்களில் அங்கு கலவரங்கள் அல்லது பிரச்சனைகள் இருந்திருக்கின்றன, அதை மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு ஒரு முதலமைச்சர் மீது, அங்கு ஆளுகின்ற முதலமைச்சர் மீது ஒரு குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், ஒரு ஒரு குழுவுக்கு சார்பாக அவர் நடந்து கொண்டிருக்கிறார். இரண்டு குழுக்கள் மோதுகின்றன, ஒரு குழுவுக்கு முதலமைச்சரே சார்பாக இருக்கிறார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது அவரை பதவி விலகுவதை கூட இதுவரை செய்யாமல் இருக்கின்ற ஒரு செயலற்ற அரசாக மத்திய அரசு இருக்கிறது. இது அங்க எக்ஸ்போஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு குறிப்பா தமிழகத்தை பத்தி சொன்னா ரெண்டு மூன்று கேள்வி நேரத்திலேயே இவர்கள் எக்ஸ்போஸ் ஆனாங்க. திடீர்னு அந்த ஒரு அந்த வெள்ளம் புயலுக்கெல்லாம் தேசிய பேரிடர் நிவாரண நிதியில எவ்வளவு கொடுத்தீங்க இந்த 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 வருடத்துல அப்படின்னு கேட்டா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு கேட்டா ஜீரோ. இது கேள்வி நேரத்துல வருது. ஆக இவர்கள் எல்லாவற்றிலும் இவர்கள் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இப்ப ஈவன் அதானி என்று எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க இன்னொரு காரணமும் சொல்றாங்க, இவர் வந்து அவையில் இல்லாதவர்களை பற்றி குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு காரணம் சொல்றாங்க. ஆனால் இதே அவையில் தான் ஹர்ஷத் மேத்தா பங்கு சந்தை விவாதம் நடந்திருக்கிறது. கூட்டு பாராளுமன்ற கூட்டுக்குழு கொடுத்து அதற்கான தண்டனைகள்லாம் பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது.
சந்திரசேகர் சார், ஒரு இடைமறித்தல் என்னன்னா, நீங்கள் வந்து அதானி விவகாரம் குறித்தும் மணிப்பூர் கலவரம் குறித்தும் நீங்கள் பேச எடுக்கின்ற பொழுது இந்த தருணத்தில் எஃப்டிஎல் ஏபி எனப்படக்கூடிய ஆசிய பசிபிக் ஜனநாயக தலைவர்கள் மன்றத்தில் துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜோ சோனியா காந்தி நாட்டை துண்டாடக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்தியாவுடைய பிரிவினைக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அமைப்பு கூட சோனியா காந்திக்கு உறவு இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை பாஜக வைக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதுதாங்க இவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது ஏதாவது ஒரு எந்த ஆதாரமுமே இல்லாம ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்து வச்சு அந்த அவைக்கு எதிர்கருத்துக்களை, அதாவது முடக்குவதற்கு என்ன ஏதாவது காரணத்தை தேடுறாங்க.
ம்
இந்த அவையை முடக்குவதற்கு பாஜகவே ஒரு இதுவரை வந்து எந்த எந்த அரசாங்கத்திலுமே நடக்காத விஷயம், ஆளுங்கட்சியே அவையை முடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குறது இதுதான்.
ம் ம்
ஏன்னா எல்லா கட்டத்திலும் நீங்க கடந்த முறை கூட ஒரு டூ ஜி ஊழல் என்று ஒரு இடத்தை எடுத்துட்டு வந்தாங்க. அது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு கொடுக்கப்பட்டது. அதற்காக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து அவை முடக்கமெல்லாம் நடந்துச்சு. இதே பாஜக நடத்துறாங்க. ஆனாலும் அதற்கு பிறகு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி போனுச்சு, அதற்கான கேஸ் எல்லாம் நடந்துச்சு. ஆனால் ஒன்றுமில்லை என்று வழக்கு வெளியில வந்ததும் நடந்துச்சு, அதையும் பார்த்தோம். ஆனால் இவர்கள் ஏன் அதானி அப்படின்னு பேர் எடுத்த உடனேயே அதானி என்ற வார்த்தையை உச்சரித்தாலே அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது. அதே மாதிரி அதானி என்று பெயர் எடுத்தாலே சபை வந்து உடனே அந்த நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்படுகிறது. ஏன் இந்த பதட்டம்? ஏனென்றால் அதானியை பற்றி ஏதாவது விவாதங்களை சொன்னால் இவரும் மோடி, அமித்ஷா, பாஜகவும் அதில் இணைந்து வருகிறது, அந்த குற்றச்சாட்டில் இணைந்து வருகிறது. அந்த பதட்டம் தான் அவர்களுக்கு. ஏனென்றால் கடந்த முறை பாத்தீங்கன்னா திரு ராகுல் காந்தி அவர்கள் அதானியை பற்றி பேசினார், பாராளுமன்றத்துல பேசினார். பேசி ஒரு வாரத்துக்கெல்லாம் அவர் மேல இருந்த ஒரு அவதூறு வழக்கை தூசி தட்டி அவர் எம்பி பதவியே பறிக்கப்பட்டதை பார்த்தோம். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை பாஜக எடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம் தொடர்ந்து. அதாவது பாராளுமன்ற விவாதத்தை பொறுத்த வரைக்கும் த்ரீ டிஸ் சொல்லுவாங்க. என்னன்னா டிபேட்டு, டெலிபரேட், டிசைன் சொல்லுவாங்க. அதாவது விவாதம் நடத்தணும், ஆலோசிக்கணும், அப்புறம் தீர்மானிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றுமே இவர்களுடைய பாராளுமன்ற ஜனநாயகத்துல இல்ல. இதுதான் தொடர்ந்து நடக்குது. இதனால் தான் இந்த முடக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
திரு சந்திரசேகரன் சார், அவர் பாஜக சார்பாக சொல்லப்பட்டது எஃப்டிஎல் ஏபி எனப்படக்கூடிய ஆசிய பசிபிக் ஜனநாயக தலைவர்கள் மன்றத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய சோனியா காந்தி இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கேள்வி அவங்க முன் வைக்கிறாரு.
அவரு அண்ணன் சொல்லுவாரு, சந்திரசேகர் அண்ணன் சொல்லுவாரு அங்க.
அதில் அதுதான் இன்றைக்கு பாஜக வந்து முக்கியமாக எழுப்பக்கூடிய கேள்வியாகவும் இருக்குது பாராளுமன்றத்தில்.
ஆமா.
அது குறித்து காங்கிரஸோட நிலைப்பாடு என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அது தவறான தகவல். அதாவது ஜம்மு காஷ்மீர் இந்தியாவின் ஒருங்கா ஒருங்கிணைந்த பகுதி என்பது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான்.
ம்
அது வந்து ஐநா சபையில் முதற்கொண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். ஐநா சபையிலுமே பேசும் பொழுது இந்தியா எப்பொழுதுமே எதிர்ப்பு தெரிவிக்கும். அதாவது பாகிஸ்தான் ஏதாவது காஷ்மீர் பிரச்சனையை எழுப்ப முயன்றால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது இந்தியா, எதிர்ப்பு தெரிவித்து தான் வந்திருக்கு. எந்த அரசாக இருந்தாலும் சரி.
எஃப்டிஎல் ஏபியோட நிலைப்பாடு அதுதானா?
எல்லா இந்திய எல்லா காங்கிரஸ் மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடுமே அதுதான் இந்தியாவுல.
ம் இல்லை, இந்தியாவில் அது அந்த துணைத் தலைவர்கள் அந்த அமைப்போட எஃப்டிஎல் ஏபி அமைப்போட நிலைப்பாடு அதுதானா?
இல்ல இல்ல அது அது அதே நிலைப்பாடு தாங்க. அதுல மட்டும் எப்படி மாறும்?
ம்
அதுல மட்டும் எப்படி மாறும்? நீங்க வேறு வேறு யாரோ ஒருவர் வந்து இருக்காங்க, அந்த அமைப்புல உறுப்பினரா இருக்காங்க, அவர்களுக்கு வேறு கருத்து இருக்கலாம்.
ம் ம்
அதை நீங்க கட்டுப்படுத்த முடியாது. நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் நான் இன்னைக்கு சொல்ல விரும்புறேன். நீங்க அந்த பிஜேபி வாஷிங் மிஷினை பத்தி சொன்னீங்க.
ம்
நீங்க இன்றைக்கு அதானி விவகாரத்திலையும் நான் அதை என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க சாதாரணமா ஒரு ஒரு ஏதோ ஒரு லஞ்சம் வாங்கினாரு, இங்கிருந்து அங்கு பணம் பரிமாற்றம் நடந்தது, மாநிலத்துக்கு மாநிலம் பரிமாற்றம் நடந்ததுன்றதுக்கே இடி வந்து என்கொயரி பண்றீங்க, உடனே என்கொயரி பண்றீங்க. என்கொயரி பண்ணி ஜாமீனே கொடுக்காம பல காலம் உள்ள வச்சுக்கக்கூடிய பவர் வந்து இடிக்கு இருக்கு. ஆனா கடந்த முறை ஹிண்டன்பர்க் அறிக்கை போதே சீனாவிலிருந்து ஒரு இருபதாயிரம் கோடி வெளிநாடுகளிலிருந்து ஷெல் கம்பெனிகள் மூலமாக அதானிக்கு அதானி நிறுவனத்திற்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குன்னு குற்றச்சாட்டு. அது சம்பந்தமா இடி என்கொயரி நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டாம், இடி என்கொயரியாவது நடந்துறீங்களா நீங்க அவர்கிட்ட? அவர்கிட்ட ஏன் அது அது பண்ணக்கூடாது? எல்லோருக்கும் செல்லும் இடி இன்கம் டாக்ஸ் எல்லாம் அதானிக்கு மட்டும் போகாதான்? இதுதான் கேள்வி. ரெண்டாவது, வெளிநாட்டுக்கு சில தொழிலதிபர்களை அழைத்து செல்வது கூட உண்டு. சில நேரம் வந்து தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பிரதமர் அழைத்து செல்வது உண்டு. ஆனால் தொழில் அதிபர்களை என்று நான் சொல்றேன், இவர் வந்து வெறும் தொழில் அதிபரை மட்டும் அழைத்து செல்வார். நீங்க அதற்கு உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, பங்களாதேஷ்ல ஒரு பவர் எனர்ஜிக்கு அதானிக்கு பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவுல நிலக்கரி சுரங்கம் பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது. நிலக்கரி சுரங்கம் பெற்றுத்தரதோடு மட்டுமல்ல, நீங்க சாதாரணமா நம்ம ஒரு ஒரு கடன் வாங்கினா அதுக்கு ஆயிரத்தி எட்டு கொயரி வைக்கிறாங்க. ஆனா ஸ்டேட் பேங்க் சேர்மன் ஆஸ்திரேலியாவுக்கே வர வைக்கப்பட்டு அங்கு பேங்க் கேரண்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் நடக்குது. அதே மாதிரி இலங்கையில வெளிப்படையாகவே அந்த அரசாங்கம் தெரிவிச்சிச்சு, இங்க இருக்கிற ஒரு பவர் ப்ராஜெக்டுக்கு அதானியை ரெக்கமெண்ட் பண்ணாரு, மோடி ரெக்கமெண்ட் பண்ணாரு அப்படின்னு வெளிப்படையா சொன்ன. இதெல்லாம் நான் சொல்லல, இதெல்லாம் வெளிப்படையாக நடந்தது.
ம்
இன்றைக்கு கென்யால ஒரு ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணிருக்காங்க, அதானிக்கு ஒதுக்கப்பட்ட கேன்சல் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த அமெரிக்க இஷ்யூ வந்த பிறகு கேன்சல் பண்றாங்க. அப்ப அந்த கென்யாவுடைய முன்னாள் அதிபர் சொல்றாரு, மோடி அவர்கள் முதல்வராக, குஜராத் முதல்வராக இருந்த பொழுது அதானிக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுக்க சொல்லி எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த தொடர்பு என்பது அதானி மோடி தொடர்பு என்பது மோடி முதல்வராக இருந்த பொழுதிலிருந்தே வணிக தொடர்பு, இது சாதாரண தொடர்பு அல்ல, அவர்கள் இருவருக்குமான வணிக தொடர்பு இருக்கிறது என்று நான் சொல்றேன். இன்னொன்று, பிஜேபி இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாஜகவில் இணைந்த இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்களான அவர்கள் மீதான ஊழல் வழக்கு விசாரணை முடிச்சு வச்சிருக்காங்க. இருபத்தி மூன்று பேர் அதுல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க அதுல பாத்தீங்கன்னா கட்சி மாறியவர்கள் இந்த இருபத்தஞ்சு, நான் வந்து நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் முக்கிய தலைவர்கள் நான் சொல்றேன். அதாவது இந்த பிரபுல் பட்டேல், அஜித் பவார், இது மாதிரி ஆளுங்களை சொல்றேன்.
சந்திரசேகர் சார், நம்ம நேரம் கருதி முடிக்க வேண்டிய சூழல் என்னென்ன அப்படின்னா, இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொய்வில்லாமல் போகணும்னா பாஜக தரப்பினருடைய நடவடிக்கை எப்படி இருக்கணும், காங்கிரஸோட நடவடிக்கை எப்படி இருக்கணும்னு சுருக்கமாக சொல்லுங்க.
சார், காங்கிரஸ் தனது கடமை, எதிர்கட்சியான கடமையை செய்துங்க.
ம்
மக்கள் பிரச்சனையை எழுப்பணும். இன்னைக்கு இன்னைக்கு விலைவாசி உயர்வு இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, எல்லா பிரச்சனைகளையும் எழுப்ப வேண்டிய கடமை எதிர்கட்சிகளுக்கு இருக்குங்க.
ம் சரி,
நீங்க பாஜகவை பொறுத்தவரை ஒரு கான்ஸ்டியூஷனை மதிக்காத கட்சி. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்ல போனா, கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் பாராளுமன்ற துணை சபாநாயகர் பதவி கடந்த ஐந்து ஆண்டுகள் வந்து துணை சபாநாயகர் பதவியே நிரப்பப்படல.
ஏன்னா ஒரு அவங்களோட கூட்டணி கட்சி கூட அந்த விட்டுக் கொடுக்க மனமில்லாத ஒரு கட்சியாகத்தான் பாஜக இருக்கு. இன்றைக்கு அஜித் பவாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் அவர்களுடைய வழக்குகளில் இருந்து விடுவித்திருக்காங்க.
இல்லை, நிறை குறைகளை நம்ம பேசிட்டோம். என்ன மாதிரி வேணுங்கிறதா இப்போ நான் கேட்குறேன், இறுதி கேள்வியாக கேட்குறேன்.
என்ன வேணும்னா பாஜக திருத்திக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது.
ம்
ஏனென்றால் அவர்கள் வந்து தொடர்ந்து பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் சரி, பாராளுமன்றத்துக்கு உள்ள எந்த கேள்வியும் அவர்களுக்கு எதிரான எந்த கேள்வியும் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறாங்க, கேர்ஃபுல்லா இருக்காங்க. பாராளுமன்றத்துக்கு வெளியே ஏதாவது பதில் கிடைக்குமா என்று கேட்டால் மோடி வந்து ஏதாவது ஊடகத்தை, இதுவரைக்கும் இந்திய பிரதமர்களிலேயே முழுமையான ஊடகங்களை சந்திக்காத ஒரே பிரதமர் அவர்தான்.
சார், நிறைவு கருத்து நான் கேட்குறேன், நீங்கள் போயிட்டே இருக்கீங்க.
அதைத்தான் கேட்கிறேன். இல்லைங்க, அது சொல்லல.
நன்றி.
அவர் அவருடைய அவர் அவர்கள் என்ன செய்யணுங்கிறதுக்கு தான் சொல்றேன்.
ஆ,
இதுவரைக்கும் அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கல, பாராளுமன்ற விவாதத்துல பங்கேற்கல.
பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்.
பாராளுமன்ற ஆமா, பாராளுமன்ற எந்த பிரத எல்லா பிரதமரும் உள்ள உட்கார்ந்து கேள்வி பதில் பதிலளிச்சிருக்காங்க.
ஆ,
இவர் வந்து பாராளுமன்றம் நடக்கிறப்ப வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் இருக்காரு.
நல்லது சார்.